இன்றைக்கி லஞ்சுக்கு சூப்பரான ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை. இந்த ஒரு குழம்பு வச்சாலே போதும், ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அது என்னென்னா, கடலப்பருப்பு வச்சு கடலப்பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். இதை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு இந்த டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பும் நாலு காஞ்ச மிளகாயும் சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு பாருங்க. தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. இதை மூடி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இதை மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் கொட்டிக்கங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி போட்டுக்கணும். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, மாவுக்கு மட்டும் தேவையான தூள் உப்பு போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை பிசைஞ்சி ஓரமாக அப்படியே வச்சுட்டு அடுப்பில் கடாய் போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மாவை ஊற்றி ஊற்றி எண்ணெயில் போட்டுடலாம். இதை நம்ம குழம்புல போட போகிறதுனால பாதி வெந்து வந்தால் போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இதை மாதிரி குழம்புல வறுத்துட்டு போடும்போது உருண்டை உடையாமல் அழகாக வரும். இப்போ இதை எடுத்துடலாம். சில பேர் இதை இட்லி பானையில் கூட அவிச்சு எடுப்பாங்க. நீங்கள் அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி சுட்டு எடுத்து வச்சுருங்க. அடுத்தது அடுப்பில் இன்னொரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஏழு எட்டு பல்லு பூண்டை போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த டைமில் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் குழம்புக்கு தேவையான கல் உப்பை போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கிற தேங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த புளியை நாலு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. நல்லா கரைச்சி எடுத்த பிறகு வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தொட்டுக்க செய்யணும்னு அவசியம் இல்லை, இந்த உருண்டையை தொட்டுக்கிட்டே சாப்பிடலாம். நான் செஞ்சிருக்கிற அளவுக்கு அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதை இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சுட்டு எடுத்து வச்சிருந்த உருண்டையை இந்த குழம்புல போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குழம்ப கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் இந்த உருண்டை குழம்பெல்லாம் உறிஞ்சி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, பார்க்கக்குள்ளே சாப்பிட்ணுன்னு தோணுது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த உருண்டை குழம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.